கதை நேரம்.
தன்னம்பிக்கை கதைகள். மூன்று பாறைகள். நம்ம தமிழ்நாட்டுல சுமார் ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி திருக்கடல் மல்லை அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சு. இந்த இடத்த பல்லவர்கள் பல நூறு வருஷங்களாக ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இந்த பகுதிய நரசிம்மவர்மர் அப்படிங்கிறவரு ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த சமயத்துல அவருக்கு மாமல்லன் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரும் இருந்துச்சு. இந்த பட்டப்பெயர் இவருக்கு எதுக்கு வந்துச்சு, இந்த இடத்துல இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கறதெல்லாம் நம்மளோட பார்த்திபன் கனவு கதையில கூட நம்ம கேட்டுக்கிட்டு வரோம். அதோட முழு விவரத்தையும் இன்னும் சில வாரங்கள்லயோ மாசங்கள்லயோ நம்ம பார்த்திபன் கனவு கதையில கேட்கலாம். அப்படி இந்த பகுதியை ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த மாமல்லனான இந்த நரசிம்மவர்மரால தான் இந்த பகுதிக்கு மாமல்லபுரம் அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு. ஆமா, நமக்கு தெரிஞ்ச இந்த மகாபலிபுரமும் மாமல்லபுரமும் தான் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி திருக்கடல் மல்லை அப்படிங்கிற பெயர்ல விளங்குச்சு. இப்படி பல்லவர்களோட ஆட்சி காலத்துல குறிப்பா இந்த மாமல்லபுரத்துல தான் அவ்வளவு சிற்பங்கள் செதுக்கப்பட்டுச்சு. இங்க கடல் பகுதிக்கு பக்கத்துல இருந்த அத்தனை பாறைகள்லையும் அவ்வளவு அழகழகான சிற்பங்களை எல்லாம் வடிச்சு அந்த இடத்தையே ஒரு பெரும் பொக்கிஷமாக மாத்தி இருந்தாங்க. அப்படி இந்த திருக்கடல் மல்லையில பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி மூணு சீடர்கள் ஒரு குரு கிட்ட போய் சிற்பம் வடிக்கிறத கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்காக இந்த குரு கிட்ட போய் அவங்களோட விருப்பத்தை தெரிவிச்சாங்க. ஐயா, நாங்க மூணு பேரும் உங்ககிட்ட சிற்பம் வடிக்க கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், எங்களை உங்களோட சீடர்களாக ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி இந்த மூணு பேரும் கேட்டதுக்கு அப்புறம் இந்த குரு எந்த ஒரு பதிலையும் சொல்லல. மாறாக இந்த மூணு பேரையும் அவர் கூடவே கடற்கரை பகுதிக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போனவரோ இந்த மூணு பேர்கிட்டையும் ஒரே மாதிரியாக இருந்த மூணு பாறைகளை காமிச்சாரு. அப்படி காமிச்சிட்டு, இதோ பாருங்க, இங்க இருக்கே இந்த மூணு பாறைகள், இத ஏதாவது ஒரு வகையில இங்க இல்லாதபடி நீங்க செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இவர் இப்படி சொன்னதும் அந்த மூணு பேர்ல முதல் சீடனோ ஒரு மண்வெட்டியை எடுத்தான். அந்த பாறைக்கு பக்கத்திலேயே ஒரு பெருசான பள்ளத்தை தோண்டினான். அப்படி தோண்டினதுக்கு அப்புறமா கடல் மண்ணுக்கு பக்கத்துல இருந்ததால இந்த பாறை சாய ஆரம்பிச்சிச்சு.
உடனே அந்த பள்ளத்துக்குள்ள இந்த பாறைய தள்ளி அது மேல இன்னும் நிறைய மணல்களை போட்டு அதை மூடினான். அங்க இருந்த இந்த ரெண்டாவது சீடனோ ஒரு சுத்தியலை எடுத்தான். அந்த பாறைய நல்லா பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சு தூள் தூளாக நொறுக்கிட்டான். அதே போல அங்க இருந்த மூணாவது சீடனோ தன் கையில ஒரு உளியை எடுத்து இந்த பாறையில ஒரு அழகான சிற்பத்தை வடிச்சான். ஆக இந்த மூணு பேருமே அந்த பாறைய அந்த இடத்துல இல்லாம செஞ்சுட்டாங்க. ஆனா இந்த முதல் சீடன் செஞ்சதோ மறைத்தல், ரெண்டாவதானவன் செஞ்சது அழித்தல், மூணாவது சீடன் செஞ்சதோ ஆக்கல். ஆக இந்த மூணு பேருமே குரு சொன்னதுபடி அங்க இந்த பாறையை இல்லாதபடி செஞ்சுட்டாங்க. ஆனா இந்த மூணாவது சீடனோட செய்கை தான் சிறந்தது அப்படின்னு இந்த குரு பாராட்டினாரு. பாராட்டுனது மட்டும் இல்லாம அதுல ஒரு உபதேசம் இருக்கிறதாகவும் சொன்னாரு. அதாவது இந்த மூணாவது சீடனோ அந்த சிற்பத்தை அவன் உருவாக்கும் போது புதுசா இந்த சிற்பத்தை எங்கேருந்தோ உருவாக்கல, அந்த பாறையிலிருந்த தேவையற்ற பகுதிகளை அவன் நீக்கினான், அவ்வளவுதான். அப்படி தேவையற்ற பகுதிகளை நீக்கினதுனாலதான் அந்த பாறை ஒரு சிற்பமாக அழகான வடிவம் பெற்றுச்சு. அதே போலதான் நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிற தேவையற்ற குணங்களை நம்ம நீக்கிட்டோம்னா நம்ம கிட்ட இருந்து ஒரு சிறந்த மனிதனை நம்மளே காணலாம். அதாவது சோம்பேறித்தனம், உடனடியா செய்ய வேண்டிய வேலைய அப்புறமா பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுற விஷயங்கள், வீட்டு வேலைகளை அன்னன்னைக்கே செய்யாம நான் வார கடைசியில செஞ்சுக்கிறேன், நாளைக்கு செஞ்சுக்கிறேன், அப்புறமா பார்த்துக்கலாம், இன்னும் அதுக்கு ரெண்டு மூணு நாள் இருக்கு அப்படின்னு வெவ்வேறு காரணங்கள் தேடி சில விஷயங்களை நம்ம தள்ளி போடாம கையோட செஞ்சிடணும். அப்படி நம்ம கிட்ட இருக்கிற இது போல தேவையற்ற குணங்களை நம்ம நீக்கிட்டோம்னா நம்ம கிட்ட இருந்து நம்மளே ஒரு சிறந்த மனிதனை காணலாம். சரியா? அவ்வளோதான்.